ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று தானே சொன்னேன் புது பெட் எனக்கு வாங்கி தந்தாங்க அப்படின்ட்டு. அப்போ படுக்கலல்ல, நான் ரசிச்சுட்டு இருந்தேன்ல பெட்டை. இன்றைக்கி படுத்துட்டு இருக்கேன் பாருங்கள். சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புதுசு ஏதாவது வாங்கி தந்தாங்கன்னா உடனே யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அது எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு ஃபஸ்ட்டு ரசிக்கணும். ரசித்த பிறகு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். தெரியுமா உங்களுக்கு? அதுக்கப்புறம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்னு நினச்சேன். என் பொண்டாட்டி செய்கிற சமையல் நல்லாவே இல்லைல்ல, அதனால் லஞ்ச் எதுவும் கட்டிட்டு வரல நான். அதை சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமையே இருக்கலான்ட்டு வந்துட்டேன். சரி அப்படின்ட்டு பாஸ் கிட்டே ஏதாவது ஆர்டர் பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்களும் முட்டை தோசை ஆர்டர் பண்ணாங்க. நாம் நல்லா வேலை செஞ்சோம் அப்படின்னா பாஸ் நம்ம கேட்கறதெல்லாம் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இப்போது பெட்டு வாங்கி கொடுத்துருக்காங்களா, அதுக்கப்புறம் இப்போ முட்டை தோசை கேட்டேன்னா அதையும் கொடுத்தாங்களா, அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேலை செஞ்சால் எல்லாம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாஸ் வீட்டில். பின்ன சும்மாவா ஃப்ரெண்ட்ஸ்? மாடி தோட்டத்தில் வேலை செஞ்சு மாங்காய் காய்க்க வச்சேன், எலுமிச்சங்காய் காய்க்க வச்சேன், மாதுளம்பழம் காய்க்க வச்சேன், ரோஸுங்க பூக்க வச்சேன், அதுக்கப்புறம் செம்பருத்தி பூக்க வச்சேன். இப்படி லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச லிஸ்ட்டு. அப்போது இதெல்லாம் செய்யணும் தானே அவங்க. சாதிக்க பிறந்த நான் சாதாரண சாப்பாடு சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? சத்தான சாப்பாடு தானே சாப்பிட்ணும். அதுக்கு தான் நான் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பாட்டு டைமும் 1 ஹவர் விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 1 ஹவருக்குள்ளே நான் சாப்பிட்டு முடிச்சு சீக்கிரம் வேலையை பார்க்க கிளம்பணும். இல்லைன்னா செடிகளெல்லாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரியாது. அதனால் சாப்பிட்டு முடித்தோடனே கிளம்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேலையை பார்க்கணும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி அப்டேட்டோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா. இந்த சூப்பர்வைசர் சுப்பிரமணியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.